கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். தனியாக பயிற்சி எதுவும் இல்லாமல் தன் மீது அக்கறையாக இருந்தால் பிறவி கடக்க முடியுமா? சாதாரணமாக ஒரு மனிதன் இயல்பாக பிறந்து சராசரியாக ஒருத்தன் வாழ்ந்தான் அப்படின்னா யாருக்கும் தொல்லை தராமல், அவனுக்கு தொல்லை தராமல், தன் மீது கவனமானா நூறு சதவீதம் தன் மீது கவனமாக, எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் வந்தால் எந்த பயிற்சியும் செய்ய வேண்டியதில்லை. ரொம்ப சாதாரணமாக பிறவியை கடக்க முடியும். ஆனால் இந்த சமூகம் அவன் மேலே அக்கறை வைக்கிறதுக்கு விடுறது இல்லை. சமூக அமைப்பு அவன் மேலே அக்கறை வைக்கக்கூடாது. ஏன்னா அவனுக்கு நிறைய தொல்லை தொந்தரவுலாம் இருக்கும். அம்மா கவனிக்கணும், அப்பா கவனிக்கணும், மனைவி கவனிக்கணும், பிள்ளைங்களை கவனிக்கணும், இல்லை புருஷனை கவனிக்கணும், குழந்தைங்களை கவனிக்கணும், சொ உறவு, சொந்த பந்தம், இப்படி எல்லாரையும் கவனிக்கணும்னும் போது மாற்றப்படுறான். அவனை அவன் கவனிக்கிறதை விட பித்தியார நிறைய கவனித்து அது மேலே அக்கறையாகி அவங்க தர தொல்லை துன்பத்துக்கெல்லாம் ஆளாகி மனவேதனைக்கு ஆகி அடிபட்டு உடப்பட்டு நிறைய பேர் குடும்பத்தை விட்டு ஓட்டுக்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைலாம் கொடுத்து எப்படியோ நம்ம நம்ம நம்மளை தான் கவனிக்கணுன்ற மாதிரிலாம் ஆகி துறவியாக போய் நிறைய கஷ்டப்பட்ட ப ஆளுங்களை நம்ம படிச்சிருக்கிறோம், நிறைய பேசியும் இருக்கிறோம். ஸோ மனிதன் தன்னை கவனித்தான் முந்நூறு சதவீதம் அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக பெரிய முப்பு அடையலாம். தனியாக இருக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிறேன்னு சொல்லிப்பான். ஆனால் சமூகம் அவனை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம், ஏதாச்சும் ஒரு வகையில் அவனை டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம். கலாச்சார ரீதியாக, மத ரீதியாக அவனுக்குள்ள மூலையில் ஏதோ ஒரு பண்ணியிருக்கோம். எந்த ஒரு தொல்லையும் தொந்தரவுமே இல்லாமல் நான் மட்டும்தான் அப்படின்னு ஒருத்தர் இருந்தான்னா குடும்பத்தை கூட இருந்துன்னு கூட செய்யலாம், அதை கூட்டமாக இருந்துன்னு கூட செய்யலாம், சமூகத்தை கூட இருந்துன்னு கூட செய்யலாம், மதத்தை கூட இருந்துன்னு கூட செய்யலாம். எல்லாத்துலேயும் இருந்தாலுமே நான் வேறு, மதம் வேறு, நான் வேறு, சமூக அமைப்பு வேறு, நான் வேறு, குடும்பம் வேறு. இந்த தாமரை இலையில தண்ணி மாதிரி சும்மா நம்ம சம்பாரிச்சா நம்மளால் முடிஞ்சதை கொடுத்தோம். இந்த பெருமைகள்லாம் கொடுக்கக்கூடாது. குடும்பத்தை நான் தூக்கி நிலைநிறுத்துறவன், நான் பெரிய ஆள், என் பிள்ளைங்க என்னை மதிக்கணும், அண்ணன் தம்பியெல்லாம் என்னை மதிக்கணும்னு அந்த மாதிரியெல்லாம் எந்த எண்ணமும் இல்லாமல் தான் உண்டு தான் போக்கு உண்டு, தன்னால் முடிஞ்சதை மட்டும் பித்தியாருக்கு செய்வேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப happy யாக, ஜாலியாக, கொண்டாட்டமாக, மகிழ்ச்சியாக, ஆனந்தமாக ஒருத்தன் இருந்தான்னா நிச்சயமாக பிறவி முப்பு அடையலாம். பயிற்சி தேவையில்லை. பயிற்சிகள்லாம் அதுக்கு தான். ஏன்னா சுற்றி உன்னை சமூகம் பண்ண தொந்தரவுங்கள்லாம் அடக்கிறதுக்கு தான் மனசை அடக்க சொல்கிறது. தேவையில்ல தேவையில்லாத இந்த விஷயங்கள்லேருந்துலாம் விடுதலை அடையிறதுக்கு தான் நம்ம மனசை அடக்க சொல்கிறது. பயிற்சிகள் அத்தனையுமே இயமம் எதுக்காக சொல்லப்பட்டது? ஏன்னா இயல்பை புரிஞ்சுக்கிறதுக்காக. எது என் இயல்பு, நியமம் எதுக்கு சொல்லப்பட்டது, ஆசனங்கள்லாம் எதுக்கு செய்யப்பட்டதுன்னா முழுக்க முழுக்க தன்னை கண்டு கவனிக்கிறதுக்கு, தன்னை வளமாக வச்சுக்கிறதுக்கு தான் செய்யப்பட்டது. ஸோ சமூக ஒழுக்கத்தோடு பொருந்தி வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுமே தன்னை இழந்துடுறான். ஸோ தன்னை யாருன்னு கேட்டு நான் எதுக்காக வந்தேன்னு பார்த்து அப்படின்னா நிறைய பேர் வந்ததே பிள்ளையை பெற்றுக்கிறதுக்கு, குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு தான் சொல்லுவாங்க. இல்லை டாக்டர் படிக்கிறதுக்கு, இன்ஜினியர் படிக்கிறதுக்கு, வக்கீல் படிக்கிறதுக்கு, இந்த சமூக பொறுப்பு ஏற்று நிலைநிறுத்துறதுக்கு, இல்லை ஜாதிய விடுதலை அடையிறதுக்கு, இல்லை சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கெல்லாம் பேசிப்பாங்க. அவங்கள அவங்க மாற்றத்துக்கு உட்படுத்திக்க மாட்டாங்க, அவங்க அவங்கள நிறைவாக வச்சுக்க மாட்டாங்க. ஸோ ஒரு மனிதன் தன்னை தானே நிறைவாக வச்சுன்னு கொண்டாட்டமாக இருந்தான்னா நிச்சயமாக பிறவி முப்பு அடையலாம். சாத்தியமானு எனக்கு தெரியல. சாத்தியம் இல்லைன்றதுக்காக தான் நான் வெளியே வந்து பேசிக்கிறேன், இந்த பயிற்சியெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறேன். சாத்தியம் இல்லைன்றதுனால சாத்தியம்தான். ஆனால் நான் சொல்கிறேன், எல்லோரும் நேர்மையாகவும் உண்மையாகவும் சரியாகவும் ஒரு மனுஷன் வாழ்ந்தால் நிச்சயமாக பிறவி முப்பு அடையிறது சாத்தியம்தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.